ரஜினி நான் 8 தடவை 10 தடவை சொன்னதுக்கப்புறம் அவர் ஒரு 15 தடவை சாப்பிட்டு கோவப்படுற வரைக்கும் அந்த மரத்துக்கடியில் அங்கே இங்கே எல்லாம் சொல்லி பார்த்துட்டாரு. அதுக்கப்புறமா அன்புள்ள ரஜினி அந்த படத்தை பார்த்தாலும் அதே மாதிரி தான். அந்த முதல் படத்துக்கு என்ன, எனக்கு முன்னால் சினிமாவில் இருந்தவங்க எல்லாருமே வந்து எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டிகளாக இருந்தாங்க.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545.
நாங்கள் வேறு ஆள் கிடைக்கலன்னு நான் யாருக்காவது டெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது அதை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு, இல்லை இல்லை அவரே நடிக்க வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வில்லன் ரோல் செய்ய சொன்னாங்க. கன்னி பருவத்தில் வில்லன் ரோல் செஞ்சேன். அப்போ கூட நடிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லாமல் டைரக்ஷன் மட்டும் பண்ணால் போதும்னு நினச்சேன். ஆனால் சோர்லா சித்திரங்களை ஸ்டார்ட் பண்ணப்போ அந்த கேரக்டருக்கு போட்டிருந்தாலும் எங்கேயோ டப்புன்னு ஒரு வாரம் இருக்கும்போது போயிட்டான். அவனுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவன் போனதுனால தான் நான் வந்து மறுபடியும் மேக்கப் போட்டு டைரக்ஷன் பண்ணேன். அதுலேருந்து அப்புறம் ப்ரொடியூசர் இல்லை நீங்கள் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய ஆதரவில் எனக்கு எல்லாமே நல்லபடியாக நடந்துருக்கு. அதுக்கு உங்கள் எல்லாத்துக்குமே நன்றி சொல்லணும். அதே மாதிரி வந்து எனக்கு சினிமாவில் நான் வந்து வந்திருக்கேன்னா ஊர்லேருந்து வரும்போது சினிமாவை பற்றி கொஞ்சமாக சினிமா படம் பார்த்து அந்த நாலேஜ் தான் இருந்த ஒழிய வேறு பெருசாக ஒன்றும் இல்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நான் கற்றுக்கிட்டேன். ஆனால் சினிமாவில் வந்து இந்த வளர்ச்சிக்கு மெயினாக இருந்தது என்னென்னா, முன்னால் இருக்கட்டும் Sridhar sir, K Balachander sir இருந்து எல்லாருமே, கேஜி, இப்படி எல்லா டைரக்டருடைய படங்கள் பார்த்து பார்த்து அந்த பாதிப்பு வந்து என்னை அறியாமல் என் மனசுக்குள்ள ஊறி இருந்தது. அதுதான் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய பேஸாக இருந்தது. அதே மாதிரி புத்தகம் அப்படிங்கிறது வந்து முதல்ல ஸ்கூலில் படிக்கும்போது சரியாக படிக்காம விட்டேன். அதுக்கப்புறம் வெளியே வந்து காலேஜும் ஒரே வருஷம் தான் ஃபெயில் ஆனதுக்கப்புறம் தான் இந்த புத்தக படிப்பு அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து அது மேலே ஒரு ஆர்வம் வந்ததுக்கப்புறம் நிறையா புஸ்தகங்கள் அதெல்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய நாலேஜ் வந்து வளர்த்துக்கிட்டேன். ஒரு சின்ன வயசு விஷயம் ஒன்று சொல்கிறேன். என்னென்னா, எங்கள் அம்மா எப்பவுமே ஸ்கூலுக்கு 1ஆம் கிளாஸ் அந்த வெள்ளாங்கோயிலில் படிக்கும்போது ஸ்கூலுக்கு போயிட்டு மத்தியானம் வரும்போது எங்கள் அம்மா வீட்டில் இருந்தாங்கன்னா ஒரு பெட்டியை திறந்து எனக்கு இந்த தேன் மிட்டாய் வாங்குறதுக்காக இந்த ஓட்டை போட்ட ஒரு காலன்னா, அந்த காலத்தில் அந்த ஓட்டை போட்ட காலனா வந்து கொடுப்பாங்க. நான் போய் எங்கள் பக்கத்தில் போகிற ஒரு சின்ன கோனார் கடை இருந்து அந்த கோனார் கடையில் கொண்டு போய் அதை கொடுத்துட்டு அந்த தேன் மிட்டாய் வாங்கிட்டு போவேன். ஒரு நாள் வந்தப்போ எங்கள் அம்மா வீட்டில் இல்லை.
அது என்னடா அம்மா இல்லைன்னு தேன் மிட்டாய் வாங்குறதுக்கு என்ன பண்ண தெரியல, பெட்டியில் தானே இருக்குது, பெட்டியில் தானே எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் பெட்டியை திறந்து அதுக்கப்புறம் காசு கொண்டு போய் அந்த கடையில் கொண்டு கொடுத்தேன். அவர் கோனரை பார்த்துட்டு என்ன பண்ணு அப்படின்னாரு. தேன் மிட்டாய் அப்படின்னு வாங்கி சாப்பிட்டு சாயங்காலம் ஸ்கூல்லேருந்து வரும்போது பார்த்தா வீட்டில் அந்த முத்தமாக நெல்லெல்லாம் காய போடுறோம் அந்த வார எங்கள் அம்மா உட்காந்துருக்கு, ஒரு சுற்றி ஒரு 7-8 பேர் இருக்காங்க. அந்த கோனார் இருந்தார். அப்போ எங்கள் அம்மா போனோடனே எல்லோரும் என்னை பார்த்துட்டே சிரிச்சாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் போனோடனே அவர் எங்கள் அம்மா என்னடா பண்ண மத்தியானம் அப்படின்னு. அப்புறம் இல்லை நீ இல்லை. அப்புறம் நான் காசு எடுத்து பெட்டிலேருந்து காசு எடுத்துட்டு நானே கொண்டு போய் கொடுத்து தேன் மிட்டாய் வாங்கிட்டேன் அப்படின்ட்டு. எதுரா காசு இதுரா காசு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா காமிச்சாங்க. அது என்னன்னா மோதிரம். எனக்கு என்ன ரவுண்டாக இருந்தது அப்படின்னு சொன்னோன்னே நான் எடுத்து கொண்டு போய் தங்க மோதிரம் அதை கொண்டு போய் கோனார் கடையில் கொண்டு போய் கொடுத்து தேன் மிட்டாய் கொடுங்க. அப்போ எங்கள் அம்மா சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சு, இது மோதிரம்டா, இது காசு இல்லை அப்படின்ட்டு, இது தங்கத்தில் இது பண்ணது, கோனார் போயிருக்கலாம். அவர் வந்து எங்கள் மத்தியானம் வீட்டில் இல்லையான்னு எங்கள் அம்மா என்கிட்ட வந்து கேட்டுட்டு அப்புறம் குழந்தை இப்படி தெரியாமல் கொண்டு வந்து கொடுத்தது, அந்த மோதிரம் கொண்டு வந்து கொடுத்து மிட்டாய் கேட்டதுன்னு சொல்லி எவ்வளோ ஒரு தங்கமான மனிதன் அப்படின்னு இப்போ எல்லாருமே சுற்றி இருந்தவங்க எல்லாருமே பார்க்கும்போது இது எனக்கு வந்து என்னன்னா ஒரு நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது பாருங்க. அவ்வளவு ஆழமாக அவ்வளவு சின்ன வயசுல எனக்கு வந்து ஆழமாக பதிஞ்சது. அதுலேருந்து எங்கேயும் விலகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு காலையில் எனக்கு வந்து நான் படத்தில் வச்சுருப்பேன் சண்முகமணி சண்முகமணின்னு பேர் வச்சுருப்பேன். அந்த பையனோட நந்தகோபால் கூட சண்முகமணி நடிச்சிருப்பான். அவர் என்னுடைய ஒரிஜினல் சண்முகமணி மாஸ்டர், அமெரிக்காவில் இருக்கார். காலையில் 6:30 மணிக்கு ஃபோன் பண்ணி பாக்யராஜ் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எனக்கு அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பேசி எனக்கு வாழ்த்து சொன்னாங்க. என்னென்னா எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவு என்ன அப்படின்னா, நான் படித்த வாத்தியார்கள் அவங்ககிட்ட எல்லாம் வந்து இன்னைக்கு வரைக்கும் படிப்பு சரியாக படிக்கலைன்னா கூட அந்த வாத்தியார்கிட்ட பழகிறதுல அவங்ககிட்ட பேசுறதுல அதுல எல்லாம் வந்து ஒரு நல்ல இது வச்சுருந்தேன். இதெல்லாம் வந்து எனக்கு மனசுக்கு நிறைவான இது. அதே மாதிரி இங்கே சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் வர்றதுக்கு முன்னாலேருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவரை பற்றி அவர் எப்படி அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, எந்த அளவுக்கு ஒருத்தர் கஷ்டம்னு சொன்னோம்னா எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிற அவருடைய குணாதிசயங்கள் இதெல்லாம் எனக்கு மனசில் பதிஞ்சது. அதே மாதிரி வந்து சிவாஜி சார் பற்றி சொல்லுவாங்க. ஆனால் நேரடியாகவே அனுபவிச்சது என்ன அப்படின்னா, யார் எந்த வயசு சின்ன பையனாக இருந்தால் கூட அவருடைய சர்வீஸுக்கு டைரக்டர்னு சொல்லி ஒத்துக்கிட்டா வந்து டைரக்டர் சொல்லுங்கள் என்ன வேணும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறது. அது மட்டும் இல்லை, 7 மணின்னா அவர் 6:55க்கே ஷூட்டிங் வர்றது. இதெல்லாம் இவங்ககிட்ட வந்து பார்க்கும்போது எத்தனை வருஷம் அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க, அவ்வளோ வருஷம் ஆனாலும் அதுதான் வந்து அவங்களுடைய ஃபஸ்ட்டு படங்கிற மாதிரியே அவங்க வந்து டைரக்டர் கொடுக்குற மரியாதை, அந்த டைமுக்கு வர்றது அப்படின்னு. ஸோ இதெல்லாமே எனக்கு ரொம்ப மனசுல இருந்தது. இப்போ இவங்கெல்லாம் சீனியர்ஸ் தான். அதே மாதிரி கமல், ரஜினி இவங்கெல்லாம் வந்து அந்த படத்தில் ஆக்ட் பண்ணும்போது கமல் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் சின்ன வயசுலேருந்து, அதாவது அந்த ஊரில் இருக்கும்போதே அவ்வளோ தொடர்றது அந்த படங்கள்ல இருந்தெல்லாம் பார்த்துட்டு அதில் ரொம்ப ஒரு அட்ராக்ட் ஆனேன். அதுக்கப்புறமா வந்து இங்கே 16 வயதுல படத்தை தான் ரஜினி அவருக்கு தமிழ் அப்போ கொஞ்சம் தமிழ் கேட்டு கேட்டு தான் மனப்பாடம் பண்ணோம். கொஞ்சம் பேசுறதெல்லாம் படிக்க வராது. அதனால அவருக்கு டைலாக் சொல்லி கொடுத்தது, ஒரு தடவை சொல்லுங்க, ஒரு தடவை சொல்லுங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரு தடவை சொல்லுங்க. ஸோ ஒரு 8 தடவை 10 தடவை சொல்ல சொல்லி சொல்லுவார். நான் 8 தடவை 10 தடவை சொன்னதுக்கப்புறம் அவர் ஒரு 15 தடவை சாப்பிட்டு கோவப்படுற வரைக்கும் அந்த மரத்துக்கடியில் அங்கே இங்கே எல்லாம் சொல்லி பார்த்துட்டாரு. அதுக்கப்புறமா அன்புள்ள ரஜினிகாந்த் படத்தை பார்த்தாலும் அதே ரஜினிகாந்த் அவர்கள் நான் சில படத்தை பார்க்கும்போது அதே மாதிரி தான். அந்த முதல் படத்துக்கு என்ன எவ்வளோ அக்கறை எடுத்துக்கிட்டு எவ்வளோ சிரத்தையோட ஒன்றரை படங்கள் வரைக்கும் அவர் வந்து இது பண்ணிருக்காரு. எனக்கு முன்னாடி சினிமாவில் இருந்தவங்க எல்லாருமே வந்து எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டிகளாக இருந்தாங்க. அதை வச்சுக்கிட்டு தான் நான் வந்து என்னுடைய உயர்வுக்கு அதெல்லாம் காரணமாக இருந்தது. மெயினாக பத்திரிகை நண்பர்கள் படம் போட்டு ப்ரிவியூ, நான் ப்ரிவியூவில் கூட யாருக்கிட்டையும் ஒன்றும் முடிஞ்சதுக்கப்புறம் அப்போல்லாம் ஒரு இது மாதிரி வைப்பாங்க, சும்மா கெட்டு டுகெதர் மாதிரி. பட் அங்கே நான் படத்தை பற்றி எதுவுமே பேச மாட்டேன். என்னென்னா அவங்களா பார்த்துட்டு அவங்களா எழுதுறது அதுதான் கரெக்டாக இருக்க முடியும். நம்ம வேறு மாதிரி படத்தை பற்றி எதுவும் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி வந்து படத்தை பார்த்துக்கிட்டு கரெக்டான ஒரு விமர்சனங்களை வந்து என்னுடைய ஒவ்வொரு படத்துக்கும் அது கிடைச்சிக்கிட்டே இருந்தது. அது வந்து ஜனங்கள்டையும் நான் போய் சேர்றதுக்கு நல்ல ரீச் கொடுக்கறது காரணமாக இருந்தது. அதே மாதிரி எல்லா பத்திரிகை நண்பர்கள்ட்டையும் எனக்கு ஒரு நல்ல ஒரு நட்பும் தொடர்ந்தது. ஸோ இன்னைக்கு 50 வருஷம் ஆகிப்போச்சு அப்படிங்கிறது வந்து எனக்கே நினச்சி பார்த்தா மலை பார்த்தா இருக்குது, 50 வருஷமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னும் நடிகர் வந்து பண்ணிட்டு இருக்கிறேன்.
அதோட இப்போ அடுத்தது வந்து இந்த வருஷத்தில் வந்து வெப் சீரிஸும் படமும் டைரக்ட் பண்ணுறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷத்துலேருந்து மீண்டும் வந்து ஒரு புது உத்வேகத்தோட படங்கள் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு இருக்கிறேன். ஸோ எல்லாத்துக்கும் காரணமானவங்க எங்கள் டைரக்டர்லேருந்து முன்னால் டைரக்ட் பண்ணவங்க அவங்க, அப்புறம் வந்ததுக்கப்புறம் சினிமாவில் தான் நாங்கள் வர்றதுக்கு சான்ஸ் கிடச்சி படம்லாம் டைரக்ட் பண்ணதுக்கு எல்லாம் காரணமாக இருந்தது அப்படிங்கிறது வந்து பத்திரிகை நண்பர்களான நீங்கள். ஸோ உங்களுடைய இது எங்கள் டைரக்டருக்கு எப்படி ஃபஸ்ட் படத்தில் 16 வயது கொடுக்கும்போது எல்லாத்தினுடைய விமர்சனங்கள் எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்போல்லாம் வந்து இந்த விமர்சனம் வந்து ஜனங்க நிறைய வந்து விமர்சனம் பார்த்துக்கிட்டு தான் படம் பார்க்கணுங்கிற மாதிரி நிறையா இதில் என்ன விமர்சனம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால உங்களுடைய பணி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான பணி. அதனால் உங்கள் எல்லாத்துக்குமே இன்றைக்கி என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வருஷத்துலேருந்து வருணி நான் சொன்ன மாதிரி டைரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இவ்வளோ நாள் இவ்வளோ தூரம் இது பண்ணதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
உங்கள் தங்கம் வெள்ளி வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.